திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நல்ல வசனத்து வாக்கு மனாதிகள் மெல்ல விளையாடும் விமலன் அகத்திலே அல்ல செவிசத்தமாதி மனத்தையும் மெல்ல தரித்தார் முகத்தார் பசித்தே. இந்த பாடலை நிறுத்திக் கொள்ளுங்கள். பொதுவா இந்த உடல் அப்படிங்கிறது எத்தகையது அப்படின்னு கேட்டா கிடைத்தற்கரிய வரம், கிடைத்தற்கு அரிய வரம், அதுல மாற்று கருத்தே இல்லை. உள்ள இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாதது, அது நமக்கு தெரியும். எப்ப தெரியும்னா அந்த உறுப்புகள் வந்துட்டு செயல்படாம போகும்போது அல்லது அந்த உறுப்புகள் ஏதேனும் பிரச்சனைகள் வரும் பொழுதுதான் அந்த உறுப்புகளோட மகத்துவம் நமக்கு தெரியும், மாற்று கருத்தே இல்லை. கண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வரலும் நம்ம கவலையே பட மாட்டோம் கண்ணை பத்தி. கண்ணுக்குள்ள தூசி விழுந்துட்டாதான் கண்ணு மேல கவலை வந்துடும். காது கேட்டுக்கிட்டு இருக்க வரலும் கவலையே பட மாட்டோம். கொஞ்சம் மந்தமாயிடுச்சுன்னா காதை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அதே போலதான் இதயம் துடிக்கிறவர்களும் இதயத்தை பத்தி யோசிக்கவே மாட்டோம். இதயம் நின்று போச்சுன்னா எதை பத்தியும் யோசிக்க மாட்டோம். அவ்வளவுதான் யதார்த்தம். அப்ப இந்த உடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிடைத்தற்கு அரிய பொக்கிஷம் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இந்த உயிர் பக்குவம் அடைதல், இந்த உயிர் வந்து ஒரு மேல்நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு வரத்தின் காரணமாக, வரம்னு சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஏன்னா இந்த வரம் எத்தனை பேத்துக்கு கிடைச்சிருக்கு? ஒரு எட்நூறு கோடி பேத்துக்கு தான் இந்த வரம் கிடைச்சிருக்கு இப்ப வாழ்கின்ற வாழ்க்கையில. மற்ற உயிரெல்லாம் எங்க போச்சு? அனாதியான உயிர்கள் எல்லாம் எங்க போச்சுன்னா இந்த உடம்பு கிடைக்காததுனால, மனித உடம்பு கிடைக்காததுனால சுத்தி இருக்க உயிரினங்களா, தாவரங்களா, கல்லா மண்ணா, இந்த மாதிரி பல ஆன்மாக்கள் வந்து ஆங்காங்கே இந்த உடல் கிடைக்காம ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த உடல் கிடைத்தா ஞானம் கிடைக்கும், உண்மை அதுதான். உடல் கிடைத்தால் ஞானம் கிடைக்கும். ஞானம் எப்ப கிடைக்கும்? இறைவனை பற்றி அறிந்து உணர்ந்து கொள்ளும் பொழுது ஞானம் கிடைக்கின்றது. ஞானம் கிடைத்தால் அடுத்து வந்துட்டு பிறவியில்லா நிலையை நோக்கி நாம் செல்ல ஆரம்பிப்போம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு அதுக்கு அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த உடல் கிடைக்காத பட்சத்திலே மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திலே பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சூழல்ல சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாயி போய் கிடப்போம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல இப்ப சொன்னது கிடைத்தற்கு அரிய வரம் இந்த உடல் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். நம்மல்ல திருமூலர் ஐயா, ஆஹ் மாணிக்க வாசகர் ஐயா, இந்த மாதிரி சமய குரவர்களாகட்டும், அறுபத்தி மூன்று நாயன்மார்களாகட்டும், எல்லாமே இந்த பூவுடலில் இருந்துதான் இறைவனை உணர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது அப்ப எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதை சரியா நம்ம பயன்படுத்துறோமா அப்படிங்கிறது தானே கேள்வியே இங்க. உடல் கிடைத்தற்கரிய வரமாக இருந்தாலும் அந்த உடலை வந்து இரண்டு விதத்திலே பயன்படுத்தலாம். ஒன்று, உள்ளிருக்கின்ற இறைவனை உணர்வதற்கு அந்த உடலை பயன்படுத்துவார்கள். அது ரொம்ப பெரிய விஷயம்.
இந்த அண்டத்தில் இருக்கின்ற ஒரு பேராற்றல் இந்த பிண்டத்துக்குள்ளும் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு இந்த உடலை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கும் போது அது மேன்மையான விஷயமாகிறது. இப்ப நம்ம சொன்ன கிடைத்தற்கரிய வரம் அப்படிங்கிற வாக்கியத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை அழகுபடுத்துறது, மேலும் மேலும் ஒப்பனை செய்து கொள்வது, இந்த உடலின் மீதே கவனமாக இருப்பது அப்படிங்கிறது ஒரு வகை. இந்த ரெண்டுல எது நம்ம அப்படின்னு பார்க்கணும். சில பேர் எதையும் கண்டுக்க மாட்டாங்க, உள்ள இருக்கிற இறைவனையும் தேடுறதில்ல, இந்த உடலை பத்தியும் கண்டுக்க மாட்டாங்க. எல்லாம் கெட்டு குட்டிச்சவரா ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த உடல் மீதே ஒரு கவனம் வரும். அதுவுமே தவறான விஷயம்தான். அப்ப இதுல எது முக்கியம் அப்படின்னா உடல் மீது நாம் அக்கறை கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இறைவனை உணர்வதற்கு ஏற்ற உடலமைப்பை கொண்டிருப்பதற்காக இந்த உடல் மீது அக்கறை காட்ட வேண்டும். மற்றபடி இதை ஒப்பனை செய்து கொள்வதோ, இதை வலுப்படுத்துகின்றேன் என்ற பெயரில் வாழ்க்கை முழுவதையும் கழிப்பதோ அந்த இடத்துல ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிவிடும். ஆன்மீகத்துல எது முக்கியம் அப்படின்னா இறை ஆற்றலை உணர்தல் அப்படின்னு சொல்றது. அப்ப உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா? கட்டாயமா கொடுக்க வேண்டும். சுவர் இல்லாமல் சித்திரம் அறிய முடியாது. இந்த உடல் நலன் இல்லை என்றால் உள்ளிருக்கின்ற அந்த பேராற்றலை உணர்ந்து கொள்வது அவ்வளவு எளிதல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப ஆரோக்கியமான உடல் இருக்கும் பொழுதுதான் உள்ள இருக்கக்கூடிய அற்புத ஆற்றலை நம்மால் இனம் கண்டு கொள்ள முடியும். அப்படிங்கறனால உடலை பேணி பாதுகாக்க வேண்டும். இதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். அடுத்து இறைவனின் நடமாட்டத்தை நம்மால் உணர முடியுமா? எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும்? யாரிடம் இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வார் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப அந்த பாட்டை ஞாபகப்படுத்திக்குங்க. நல்ல வசனத்து வாக்கு மனாதிகள் மெல்ல விளையாடும் விமலன் அகத்திலே, அல்ல செவிசத்தம் ஆதி மனத்தையும் மெல்ல தரித்தார் முகத்தார் பசித்தே அப்படிங்கிற பாடல் திருமந்திரத்துல இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டாவது பாடல். யாரெல்லாம் நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசுகிறார்களோ, நல்ல வார்த்தைகள்னா என்ன? நம்ம பேசுறது எல்லாமே நல்ல வார்த்தைகள் தானா அல்லது கெட்ட வார்த்தைன்னு இருக்கா அப்படின்னு நிறைய உரையாடல்கள் போனாலும் பிறர் மனதை பாதிக்காத வகையிலே, பிறரை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையிலே, அதுல சத்தியம் தவறாது, ஒழுக்கத்துடன் கூடிய வார்த்தைகளை நாம் பேசுகின்றோம், அதிலே தர்மம் இருக்கிறது, பேசுகின்ற வார்த்தையிலே பிறர் மகிழ்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை அந்த இடத்துல சொல்லிக்கிட்டே போறோம்னா அது நல்ல வார்த்தைகள். இப்ப இதையெல்லாம் தவிர்த்து நாம் பஞ்சாட்சரம் மட்டும் சொல்றோம்னா அது உயரிய வார்த்தை, அவ்வளவுதான். அந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுகின்ற வாயும், நல்ல விஷயங்களை மட்டுமே யோசிக்கின்ற மனதையும், நல்ல விஷயங்களை மட்டுமே நம்மால் நினைக்க முடியுமானா கண்டிப்பா முடியும். முடியாததெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு கடந்து போகக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் நல்லதாவே யோசிப்பார்கள். அப்படி ஒரு விஷயத்த மனசு நல்லதாவே நினைக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த வார்த்தைகளும் மனதும் ஒருங்கே நல்லவையாக அமையப்பெறும் பொழுது அந்த உள்ளத்திலே புனித பொருளான சிவபெருமான் நடனமிடுவார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லப்படுறது. அப்ப நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாம் பேசுகின்ற வார்த்தை முக்கியம், நம் எண்ணம் முக்கியம், நாம் எப்படி செயல்படுகின்றோம் அப்படிங்கிறது எண்ணத்தின் வெளிப்பாடு. மனசுக்குள்ள சில விஷயத்தை தவறாவே புதைச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளோட வெளிப்பாடு, நம் நடந்து கொள்கின்ற விதம் அதை சார்ந்துதான் இருக்கும். மனசுக்குள்ள எல்லா நல்ல விஷயங்களையும் நம்ம கொண்டு போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடு அதை சார்ந்துதான் இருக்கும். அப்போ ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன் அப்படிங்கிறது அவன் நடத்தையை வைத்து தீர்மானிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அது மனதில் புதைந்து கிடக்கக்கூடிய எண்ணங்களின் தொகுப்பாகத்தான் அவனுடைய அந்த நடை அப்படிங்கிறது வருகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவா உணர்ந்துக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு நன்மை பயக்காத வார்த்தையை பேசுகிறார்கள், மனதிலே தீய எண்ணத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் தொடர்ந்து நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் மனதிலே எதனை உணர்ந்து கொள்ள முடியாதுன்னா இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்ள முடியாது, அவருடைய நடனத்தை காணக்கூடிய வாய்ப்பை நம்மால் பெற முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது இயற்கையாவே வர்றது தானே, எல்லாத்துக்கும் இயற்கையா வர்ற குணம் தானே, அதை போய் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா இறைவன் வாய்ப்பை நல்குகிறார். நம்ம கெட்டவனா இருக்கிறோம் நல்லவனா இருக்கிறோம் அடுத்த விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றார், உன்னை உணர்ந்து கொள் அப்படின்னு. அதை பிடிச்சுக்கிட்டு உணர்ந்துட்டு போறோம்னா வேற, இல்ல இல்ல அப்படின்னு அந்த நான் அப்படிங்கிற அகங்காரத்தில் ஒரு மனிதன் உச்சிக்கு போகின்றான் அப்படின்னா அது அவனை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அப்ப இறைவனின் திருநடனத்தை நாம் காண வேண்டும் என்றால் இரண்டு அடிப்படை விஷயங்களை மாற்றிக்கொண்டால் போதும். மனதளவிலே தூய்மையானவனாக மாற வேண்டும், அதாவது நல்ல எண்ணங்களை மட்டுமே சிந்திக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். இரண்டாவது, எந்த அளவுக்கு சிந்தித்தோமோ அதே அளவுக்கு அந்த இடத்துல முக்கியம் பேசுகின்ற வார்த்தையில் தூய்மை இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அனைத்துமே மாற ஆரம்பிக்கும். அது இறைவனுடைய பரிபூரண ஆற்றலை பெற்று இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மையை நோக்கி நம்மை அழைத்து செல்லும்.